ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
மச்சமெச்சு சூத்திரம் என துவங்கும் சிதம்பரம் திருப்புகழ். ராகம் சிவரஞ்சனி, தாளம் ஆதி.
மச்சமெச்சு சூத்திரம் ரத்தபித்தமூத்திரம்
வைச்சிரைச்ச பாத்திரம்
மச்சமெச்சு சூத்திரம்
ரத்தபித்தமூத்திரம் வைச்சிரைச்ச பாத்திரம்
மட்க
விட்ட சேர்க்கை உட்புழுத்த வாழ்க்கை மட்டுளப்பதார்த்தம் இடிபாறை.
மட்கவிட்ட சேர்க்கை உட்புழுத்த வாழ்க்கை
மட்டுளப்பதார்த்தம் இடிபாறை. மட்டுளப்பதார்த்தம்
இடிபாறை. வாழ்க்கை
மட்டுளப்பதார்த்தம்
இடிபாறை. எச்சிழைச்ச
பேக்கும் எச்சிழைத்த எச்சிழைச்ச ஏக்கும்
நாய்க்கும் இரையாகும்.
எச்சிழைச்ச பேக்கும் எச்சிழைச்ச நாய்க்கும் எச்சிழைச்ச ஏக்கும்
இரையாகும்.
இக்கடத்தை நீக்கி அக்கடத்துளாக்கி இப்படிக்கு மோட்சம் அருள்வாயே.
இக்கடத்தை நீக்கி
அக்கடத்துளாக்கி இப்படிக்கு மோட்சம் அருள்வாயே. இப்படிக்கு மோட்சம்
அருள்வாயே.
இப்படிக்கு மோட்சம்
அருள்வாயே. பொய்ச்சினத்தை மாற்றி
மெய்ச்சினத்தை பொற்பதத்துளாக்கு
ஏற்றி புலியூரா.
பொய்ச்சினத்தை மாற்றி மெய்ச்சினத்தை ஏற்றி பொற்பதத்துளாக்கு
புலியூரா.
பொக்கணத்தை நீக்கை இட்டொருத்த நாக்கு புத்தி மெத்த காட்டு புனவேடல்.
பொக்கணத்தை நீக்கை இட்டொருத்த நாக்கு
புத்தி மெத்த காட்டு புனவேடல். புத்தி மெத்த காட்டு
புனவேடல்.
புத்தி மெத்த காட்டு
புனவேடல். வேடன் பச்சிலைக்கும் வாய்க்குள்
எச்சிலைக்கும் பைச்சிலைக்கும் ஆட்கொள்
அலங்காயே. பைச்சிலைக்கும் வாய்க்குள் எச்சிலைக்கும்
பைச்சிலைக்கும் கொள்
ஹரன் வாழ்வே.
பக்தி சித்தி காட்டி அத்த சித்தமீட்ட பக்தருக்கு வாய்த்த பெருமாளே.
பக்தி சித்தி காட்டி அத்தர் சித்தமீட்ட
பக்தருக்கு வாய்த்த பெருமாளே. பக்தருக்கு வாய்த்த
பெருமாளே.
பக்தருக்கு வாய்த்த பெருமாளே. இக்கடத்தை நீக்கி அக்கடத்துளாக்கி இப்படிக்கு மோட்சம் அருள்வாயே.
இக்கடத்தை நீக்கி அக்கடத்துளாக்கி
இப்படிக்கு மோட்சம் அருள்வாயே. பக்தி சித்தி காட்டி அத்த சித்தமீட்ட பக்தருக்கு வாய்த்த பெருமாளே.
பக்தி சித்தி காட்டி
அத்த சித்தமீட்ட பக்தருக்கு வாய்த்த பெருமாளே. பக்தருக்கு வாய்த்த
பெருமாளே.
பக்தருக்கு வாய்த்த
பெருமாளே.
பக்தருக்கு வாய்த்த பெருமாளுக்கு மச்சு மிச்சு சூத்திரம் என துவங்கும் சிதம்பரம் திருப்புகழ். மச்சு மிச்சு சூத்திரம் இரத்த பித்த மூத்திரம் வைச்சிரைச்ச பாத்திரம் அனுபோகம். மச்சம் மஞ்சம் அலங்கரித்த கட்டில், மெச்சத்தக்க ஒரு பொறி எந்திரம், ரத்தம் பித்தம் மூத்திரம் இவைகள் வைக்கப்பட்டுள்ள பாய்ச்சப்பட்டுள்ள ஒரு பாத்திரம் அனுபோகம், ஆக ஆக அனுபவித்தல். மட்க விட்ட சேக்கை உட்புழுத்த வாழ்க்கை மட்குல பதார்த்தம் இடிப்பாறை. வலியின்றி அழியும் இடம் இருப்பிடம், உட்புறத்திலே புழுத்து போயுள்ள வாழ்க்கை, மண் இனத்தால் மண் வகையிலே ஆக்கப்பட்ட ஒரு பொருள் இடிந்து விழுகின்ற பாறை. எய்ச்சிளைச்ச பேய்க்கும் எய்ச்சிளைச்ச நாய்க்கும் எய்ச்சிளைச்ச ஈக்கும் இரையாகும். எய்ச்சு எய்த்து இளைத்து இளைத்து மெலிந்து போயிருக்கின்ற பேய்க்கும் இளைத்து மெலிந்த நாய்க்கும் இளைத்து மெலிந்த ஈக்களுக்கும் உணவாகின்ற ஒரு பொருள். இத்தகைய இக்கடத்தை நீக்கி அக்கடத்துளாக்கி இப்படிக்கு மோட்சம் அருள்வாயே. இக்கடத்தை இந்த உடம்பை ஒழித்து அந்த சுத்த தேகத்திலே என்னை புகுத்தி இவ்வாறு மோட்சம் முக்தி வீட்டே அருள் புரிக. பொய்ச்சினத்தை மாற்றி மெய்ச்சினத்தை ஏற்றி பொற்பதத்துளாக்கு புலியூரா. தம்மாட்டு அன்பு வைத்தவருக்கு பொய்யாகிய அடையாளங்களை ஒழித்து மெய்யான அடையாளங்களை தந்து அவர்களை உனது அழகிய பாதங்களிலே ஏற்றுக்கொள்ளும் புலியூரனே.
புக்கணத்து நீற்றை இட்டொருத்தனார்க்கு புக்தி மெத்த காட்டு புனவேடன். விபூதி பையில் இருக்கும் விபூதியை இட்டு விளங்கின ஒருத்தனாருக்கு ஒப்பற்ற சிவகோசரியார் என்னும் அந்தணருக்கு இறைவனுக்கு அன்பே பிரதானம் என்னும் உண்மை அறிவை நன்கு காட்டின புனவேடம் மலை கொல்லை வேட்டு வேடனாம் கண்ணப்பர் தந்த பச்சிலைக்கும் வாய்க்குள் எச்சிலைக்கும் வீக்கு பைச்சிலைக்கும் ஆட்கொள் அரண் வாழ்வே. பச்சிலை பூஜைக்கும் அவர் வாய்க்குள் எச்சிலுக்கும் வாயில் இருந்து உமிழ்ந்த எச்சிலாம் அபிஷேக நீருக்கும் வீக்கு அவர் கட்டியிருந்த செவ்விய சிலைக்கும் வில்லுக்கும் அல்லது அம்பராத்தூணி பைக்கும் வில்லுக்கும் உகந்து அவரை ஆட்கொண்டருளிய சிவனது செல்வக்குமரனே, பக்தி சித்தி காட்டி அத்தர் சித்தமீட்ட பக்தருக்கு வாய்த்த பெருமாளே, முறைமையுடன் மோட்சப் பொருளைக் காட்டி உபதேசித்து அத்தர் தந்தையாம் சிவபெருமானுடைய சித்தம் மீட்ட உள்ளத்தை மீள்வித்த வசப்படுத்தின பெருமாளே, அல்லது முதிர்ந்த தனது நிலையை காட்டி இறைவனது திருவுள்ளத்தை தம்பாலாக்கியுள்ள பக்தர்களுக்கு அருமையாய் கிடைத்துள்ள பெருமாளே, இந்த உடம்பை ஒழித்து அந்த சுத்த தேகத்தில் என்னை புகுத்தி இவ்வாறு முக்தி வீட்டை அருள் புரிக. இந்த பாடலில் கண்ணப்ப நாயனாருடைய வரலாறு சொல்லப்படுகிறது. நாகனார் என்னும் வேடராஜனுடைய பிள்ளை திண்ணனார். இவர் வேட்டையாடச் சென்றவர் காளத்தி மலைமேல் சிவபெருமானது திருவுருவத்தை கண்டதும் அனல் இடையிட்ட மெழுகு போல உருகி அவரை தழுவி மோந்து, இம்மலையில் தனியே நீர் இங்கு இருப்பதோ என்று நைந்தார். தம்முடன் வந்த நாணனை பார்த்து, பச்சிலையும் பூவும் இட்டு நீரும் வார்த்தவர் யார் என்று வினவினார். நாணன், ஒரு அந்தணம் இங்கனம் இக்கடவுளை நீராட்டி பூச்சூட்டினதை நான் பார்த்திருக்கிறேன் என்றான். இதை கேட்டதும் தானும் அங்கனமே செய்ய விரும்பி பன்றி தசையை காய்ச்சி சுவைத்து பார்த்து சுவையுள்ளவையை பற்றி ஒரு தொன்னையிலே நிவேதனத்துக்காக எடுத்துக்கொண்டு அபிஷேகத்துக்கு வேண்டிய நீரை தமது வாயினில் அடக்கிக் கொண்டு பூசைக்கு வேண்டிய மலரை தமது குடுமியில் துதையக் கொண்டு ஒரு கையில் வில்லும் அம்பும் மற்றொரு கையில் தொன்னை இறைச்சியுமாக மலை மீது ஏறி இறைவன் மீது வாய் நீரை உமிழ்ந்து அபிஷேகம் செய்து மலர் பூசனை செய்து இறைச்சியை நிவேதனம் செய்தார். இங்கனம் இவர் செய்து இரவெல்லாம் காவல் காத்து வந்தார். வழக்கமாய் அங்கு பூஜை புரிய வரும் அருந்தவ முனிவர் சிவகோச்சரியார் அங்கு வந்து இறைச்சி கிடப்பதைக் கண்டு, ஐயகோ யாரது செய்தார் என அழுது விழுந்தார். பின்பு இடத்தை சுத்தி செய்து பூஜை செய்து போனவர், இறைவனே நீதான் இங்கனம் அபசாரம் செய்பவனை ஒழிக்க வேண்டும் என வேண்டினார். அவர் கனவில் இறைவன் தோன்றி, அப்படி பூஜை செய்பவன் ஒரு வேடன், அவனுடைய வடிவெல்லாம் நம் பக்கல் அன்பு, அவனுடைய அறிவெல்லாம் நம்மை அறிவும் அறிவு, அவனுடைய செயலெல்லாம் நமக்கு இனியவாம் என மொழிந்து, நாளை நீ ஒளித்திருந்து அவனது அன்பை காண்க என்று கூறி மறைந்தார்.
அங்கனமே சிவகோசரியார் மறுநாள் மறைந்திருந்து பார்த்தனர். வழக்கம் போல இறைச்சி நிவேதனத்துடன் திண்ணனார் வந்தார். வந்ததும் இறைவன் கண்ணில் ரத்தம் ஒழுகி இருப்பதைக் கண்டு ஐயகோ என பதைத்து வீழ்ந்து பதைபதைத்து பச்சிலை பலவற்றின் சாற்றினை மருந்தென்று அந்த கண்ணில் பிழிந்தார். ரத்தம் நிற்காததைக் கண்டு ஊனுக்கு ஊன் இடுக என்னும் முறைப்படி தமது கண்ணையே அம்பினால் பெயர்த்தெடுத்து இறைவனார் கண்ணில் அப்பினார். இரத்தப்பெருக்கு நின்றது. கண்ணப்பர் தோள்கள் கொட்டி கூத்தாடினார். அப்பொழுது இறைவனுடைய மற்ற கண்ணில் ரத்தம் பாயக் கண்டார். இதற்கு நான் அஞ்சேன் என்று தமது மற்ற கண்ணையும் பெயர்த்தெடுத்து அப்ப நினைத்து இடம் தெரிய வேண்டி இறைவனது திருக்கண்ணில் தமது இடது காலை ஊன்றி கண்ணை பறிக்க அம்பை நாட்டினார். இறைவன் அச்செயல் கண்டு தரிக்காது, நில்லு கண்ணப்பா நில்லு, என் அன்புடை தோன்றல் நில்லு கண்ணப்பா என்று சிவலிங்கத்தினின்றும் தோன்றிய தமது கையால் தடுத்து கண்ணப்பருக்கு சிவகதி அளித்தனர். இந்நிகழ்ச்சியைக் கண்ட சிவகோசரியார் பெரு வியப்பு அடைந்து கண்ணப்பரது அன்பையும் இறைவன் திருவருளையும் நினைந்து நினைந்து உருகினார். இறைவனுக்கு அன்பே வேண்டுவது என்னும் உண்மையை கண்ணப்பரால் அறிந்தனர் என்பது வரலாறு.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.